அந்த நபர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து விஜய்க்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் சொன்னால் சரியாக இருக்கும் சார். ஏன்னா விஜயோட ரொம்ப நெருக்கமானவங்க. Vijay வந்து யாருக்கு எந்த நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்ற அளவுக்கு அவங்களுக்கு தெரியும். விஜய்க்கு ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே அவர் போதைக்கு வந்து அடிமையாயிடுவாருன்றதை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? அது சரியா தவறா? அதை சொல்கிறான்னா அவருடைய வீடியோவை நான் வந்து முப்பது நிமிஷம் கேட்பேன், நாற்பது நிமிஷம் கேட்பேன் அப்படி சொல்கிறது எதுக்கு இந்த வேலைன்னு கேட்குறேன் நான். சம்மந்தப்பட்டவனே கம்முன்னு மூடிட்டு இருக்கிறானுங்க. இது வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஒரே ஒருத்தனாவது திருச்சி சூர்யா பேசுறது தப்புன்னு பேசியிருக்கானா? ஏன் அந்த புஸ்ஸி ஆனந்த் வந்து பார்த்தீங்கன்னா உலக்க மாதிரி இருக்கிறான்ல, அங்கே தானே இருந்தான். சொல்லியிருக்கலாம்ல, வந்து காத்திருக்காதுங்க, நீங்கள் கிளம்புங்க, அவர் வந்து வேலையாக இருக்கிறாரு, Trisha வோட நாய்க்குட்டிக்கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி சொன்னால் போயிட போகிறாங்க. அதுக்கெல்லாம் துப்பு இல்லை. அவங்களுக்கே இல்லைம்போது நீங்கள் ஏன்டா நாக்கு தள்ள தள்ள பேசுவீங்க? அந்த புறம் வந்து நான் பார்க்குறேன், அப்படியே நாக்கு அரை மணி நேரம் நாக்கு தள்ள தள்ள பேசுகிறான். மயில்சாமி பேரை சொல்கிற, செத்து போயிட்ட ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு செத்து போயிட்டாருன்ற. இன்னொரு பி வாசு மகன் வந்து பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிமையாயிட்டான்னு பேரை சொல்கிற. விவேக் கொரோனாவில் சாவல குடிச்சிட்டு தான் செத்தான்னு சொல்கிற. அப்போ கூல் சுரேஷ் வந்து குடிகார சுரேஷ்னு சொல்கிற நீ. அப்போ இதுக்கெல்லாம் உனக்கு தைரியம் இருக்குது, ஆனால் Trisha பேரை சொல்கிறது மட்டும் தைரியம் இல்லை. காரணம் என்ன? வாங்கி தின்னுது. மயில்சாமி எங்கே போய் குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த. கூல் சுரேஷ் குடிச்சிட்டு போய் எங்கே போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த. விவேக் எங்கே போய் குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த. நான் கேட்குறேன், இவ்வளோ பேசணும் இல்லைடா, நீ குடிச்சது இல்லையா நீ இது வரைக்கும்? நீ சொன்னியா நீ? நான் சொல்கிறேன், நெஞ்ச நிமிஷம் சொல்கிறேன், எங்கே வேணாலும் டெஸ்ட்டுக்கு நான் ரெடி. ஒரு துளி ஆல்கஹால் எடுக்க முடியாது. நீங்கள் டெஸ்ட்டுக்கு ரெடியா? நீ நீ உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நல்லா போதையில் இருக்கிறோம், உன் கண்ணாண்டெல்லாம் வீங்கி இருக்கு பார்த்தியா முதல்ல நீ? அதுக்கே அதை தெரியாமல் இருக்குது தான் சில நேரத்தில் கண்ணாடி போட்டுன்னு வர, அது ஊருக்கே தெரியும். திருச்சி சூர்யா சொன்னது இந்த விஷயத்தில் சரி, அவ்வளோதான். தப்புன்னு சொன்னால் நீ சொல்லு. சுகர் இருக்குன்ற அவனே சொல்லடா இன்னும் சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு. அவனுக்கு சுகர் இருக்கு எப்படி உனக்கு எப்படிடா தெரியும்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் முருகன் சார். வணக்கம்.
சார், சமீபத்தில் ஒரு மூத்த பத்திரிகையாளர் நடிகர் Vijay அவர்களுக்கு வந்து சுகர் இருப்பதாக வந்து சொல்லி ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் முதல்ல மூத்த பத்திரிகையாளர் சொன்னீங்க அவரை. அவர் மூத்த பத்திரிகையாளர், கிசுகிசு பத்திரிகையாளர். ஆனால் கிசுகிசுல வேணால் மூத்த பத்திரிகையாளர் சொல்லலாம். அதாவது கிசுகிசுக்கே வந்து இவங்க தான் வந்து மூல ஆதாரமாக செயல்பட்டவங்க, மூத்தவங்கன்னு சொல்லலாம். அதில் வந்து Nayanthara சொன்ன அந்த மூன்று குரங்களை ஒன்று இந்த அந்தப்புறம் அந்தணன்னு சொல்லிட்டு அந்த நபர் தான் என்ன சொல்லியிருக்காருன்னா வந்து விஜய்க்கு வந்து சுகர் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிருக்காரு. அவர் சொன்னால் சரியாக இருக்கும் சார். ஏன்னா விஜயோட ரொம்ப நெருக்கமானவங்க. Vijay வந்து யாருக்கு எந்த நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்தாருன்ற அளவுக்கு அவங்களுக்கு தெரியும், சரிங்களா? அவருக்கு என்ன உடம்புல என்னெல்லாம் பிரச்சனை இருக்குது அப்படின்றது எல்லாம் அவர் தலையிலேருந்து கால் வரைக்கும் அவங்க தெரிஞ்சவங்க. அந்தப்புறம் அந்தணன் போன்ற பீலா பிஸ்மி இவங்கெல்லாம் இருக்காங்களா, இவருக்கு வந்து சுகர் இருக்குதுன்றதெல்லாம் வந்து கண்டிப்பாக இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு. ஏன்னா விஜயோட அந்தரங்க காரிய தரிசிகள் அப்படி சொல்லுவாங்க, அந்தரங்க வேலையை செய்கிறவங்க. நான் நேரடியாக சொன்னேன்னா சொல்லலாம், அது உங்களுக்கு அந்த அங்கிள் வேலை செய்கிறவங்கன்னு கூட சொல்ல முடியும்.
அந்த மாதிரி நபர்களுக்கு வந்து விஜய்க்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸோ ஏன்னா விஜய்க்கு ஃபிகர் இருக்கிறதே தெரியும்னு சொன்னவங்க இவங்க. ஏன்னா வீடு வாங்கி கொடுத்தாரு Trisha வுக்கு அப்படின்னு சொன்ன நபர் தான் இந்த நபர்கள். ஆனால் Trisha ஏனோ தெரியல, இவங்க மேலாம் வழக்கு போடவே இல்லை. மன்சூர் அலிகான் தலை காஞ்சிருந்து அவர் மேலே மட்டும் வந்து பாய் பாஞ்சாங்க, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பட் இந்த நபர்கள் வந்து கேட்டால் Trisha வுக்கு வந்து வீடு வாங்கி கொடுத்தாருன்னு சொன்ன நபர்கள். அதனால் விஜய்க்கு ஃபிகர் இருக்கிறதே தெரிஞ்ச நபர் தான் இந்த அந்தப்புறம் அந்தனை. அப்போ சுகர் இருக்கிறதும் தெரிஞ்சிருக்கும் தானே
சார். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயத்தை என்ன சொல்கிறாருன்னா, நடிகர் Vijay வந்து போதை புழக்கத்துக்கு உள்ளாயிருப்பார், ஆறு மணிக்கு மேலே அவர் வெளியிலே வரமாட்டார் அப்படின்ட்டு திருச்சி சூர்யா அவர்கள் சொல்கிறதா வந்து அவர் சொல்கிறாரு. அவருடைய பேட்டிகள் நானும் நிறைய பார்ப்பேன், நிறைய இன்ட்ரெஸ்டிங்காக பேசுவார். ஆனால் எல்லாமே உண்மை கிடையாது. அவர் பேசுறது பாதி தான் உண்மையாக இருக்கும், பாதி பொய்யா இருக்கும். ஆனால் இருந்தாலும் அவர் பேசுறது நல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. இவங்க பேசுறது மட்டும் உண்மைன்னு எடுத்துக்க முடியுமா
சார்? முதல்ல அந்த திருச்சி சூர்யா சிவா அவர் சரியாக பேசியிருந்தாருன்னா சரி, தவறாக பேசினா தவறாக பேசியிருக்காருன்னு சொல்லணும், கரெக்டுங்களா? இதுலேயே நீங்கள் நீச்சல் அடிக்கிறத பார்த்துருப்பீங்க. இந்த அந்தப்புறம் அந்தனை அவர் வந்து பேசுவார், அது நான் நாற்பது நிமிஷம் பேசுகிறேன்னா முப்பது நிமிஷம் நான் ரசித்து கேட்பேன் அப்படின்னு சொன்னவர். அவர் வந்து ஆதாரத்தோடு சொல்லணும், ஆதாரத்தோடு சொல்லவே இல்லை அப்படி சொல். நான் கேட்குறேன், நீங்கள் சொல்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ஆதாரமாடா இருக்குது? நான் கேட்குறேன், இந்த அந்தப்புறம் அந்தனை கேட்குறேன், பீலா பேசி நெஞ்சில் கை வச்சுங்கடா, உண்மையிலே மனசாட்சி கை வச்சு சொல்லுங்கள். நீங்கள் பேசுறது எல்லாத்துக்கும் ஆதாரம் வச்சுட்டா பேசுகிறீங்க நீங்கள் சொல்லுங்கள். உங்கள் காணொலி பார்க்குற அத்தனை பேருடைய மனசாட்சிக்கு நான் கேட்குறேன் ஒரு கேள்வி, ஆதாரத்தோட நீங்கள் பேசுகிறீங்க? தப்பாக எவ்வளோ விஷயங்களை நீங்கள் வந்து ஆதாரம், மற்றவங்க பேசுனா ஆதாரம் வேணும், நீங்கள் பேசுனா ஆதாரம் தேவையில்லை. இது எந்த மாதிரியான நடவடிக்கை? ஸோ அதனால் இங்கே ஆதாரம்லாம் வச்சுக்கிட்டுலாம் இங்கே யாரும் நீங்களும் ஆதாரம் வச்சுட்டுலாம் பேசுறதில்லை. எவ்வளோ உருட்டுறீங்க, எவ்வளோ செய்தி சொல்கிறீங்க. கேட்டால் இவன் சொன்னான், தோட்டக்காரன் சொன்னான், அவன் வந்து கொத்தனார் சொன்னான், வாட்ச்மேன் சொன்னான்னு சொல்லிட்டு பேசுகிறீங்க. அதனால் ஆதாரத்தோடலாம் பேசலை. ஆனால் திருச்சி சூர்யா சிவா வந்து சொன்னது என்னென்னா, விஜய்க்கு ஆறு மணி ஆறு மணிக்கு மேலே அவர் போதைக்கு வந்து அடிமையாயிடுவாருன்றதை சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? அது சரியா தவறா? அதை சொல்கிறான்னா அவருடைய வீடியோவை நான் வந்து முப்பது நிமிஷம் கேட்பேன், நாற்பது நிமிஷம் கேட்பேன் அப்படி சொல்கிறது எதுக்கு இந்த வேலைன்னு கேட்குறேன் நான். சம்மந்தப்பட்டவனே கம்முன்னு மூடிட்டு இருக்கிறானுங்க. இது வரைக்கும் அந்த கட்சியில் இருக்கிற ஒரு ஒரே ஒருத்தனாவது திருச்சி சூர்யா பேசுனது தப்புன்னு பேசியிருக்கானா? ஏன் வந்து அந்த புஷியானந்த் இருக்கானா, அவன் பேசியிருக்கானா? கூட எத்தனை பேர் இருக்கிறானுங்க? அவங்க அப்பா, ஏன் விஜயே இல்லை யாராவது வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்களா? சூர்யா சொன்ன தப்புன்னு சொல்லியிருக்காங்களா? கண்ணு முன்னாடி நம்ம தான் பார்க்குறோம்ல. வந்து பார்த்தீங்கன்னா தொண்டனுங்கெல்லாம் வெளியே காத்துட்டு இருக்கிறானுங்க. குறைஞ்சபட்சம் வீட்டில் இருக்கிற அந்த வாட்ச்மேன் கூட வெளியே வந்து சார் வெளியே போயிட்டாரு, உங்களை சந்திக்க விரும்பலை, இல்லை சந்திக்க முடியலை சொன்னானுங்களா? எல்லாம் காத்திருந்து வந்துட்டாங்க. ஏன் அந்த புஷியானந்த் வந்து பார்த்தீங்கன்னா உலக்க மாதிரி இருக்கிறான்ல, அங்கே தானே இருந்தான், சொல்லியிருக்கலாம்ல வந்து காத்திருக்காதுங்க, நீங்கள் கிளம்புங்க, அவர் வந்து வேலையாக இருக்கிறாரு.
Trisha வோட நாய்க்குட்டி கிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறாரு அப்படி சொன்னால் போயிட போகிறாங்க. அதுக்கெல்லாம் துப்பு இல்லை அவங்களுக்கே இல்லைம்போது நீங்கள் ஏன்டா நாக்கு தள்ள தள்ள பேசுவீங்க? அந்த புறம் வந்து நான் பார்க்குறேன், அப்படியே நாக்கு அரை மணி நேரம் நாக்கு தள்ள தள்ள பேசுகிறான். நான் கேட்டால் அவருக்கு சுகர் இருக்குது, அவர் அப்படிப்பட்ட ஆள் இல்லை, அவர் குடிச்சிட்டு சண்டை போடல. சினிமாவில் இருக்கிற அத்தனை பேரும் குடிச்சிட்டு அடையார் கேட்டு ஓட்டில் சண்டை போடுறாங்களாடா? என்ன ஒரு நியாயம்? என்னைக்கோ ஒரு சம்பவம் நடந்தது, அதை வச்சு சொல்கிறல்ல. அத்தனை பேர் பேரை சொல்கிற, ஏன் Trisha பேரை சொல்ல மாட்டேன்ற? சொல்ல வேண்டியதானே, Trisha ன்னு சொல்லு, என்ன ஆகிப்போகுது? அப்படியே கேஸ் வந்தால் சந்திக்கலாம்டா, ஏன் பயப்படுற? மூணு எழுத்து நடிகர் வெக்கமா இல்லை உனக்கு சொல்கிறதுக்கு? விஜய்க்கு மூணு எழுத்து நடிகர் தானே, அவன் பேரை மட்டும் சொல்கிறல்ல. அப்போ வந்து விவேக் மூணு எழுத்து தான் சொல்கிறல்ல, சொல்லு. மயில்சாமி பேரை சொல்கிற, செத்து போயிட்ட ஒரு மனுஷனை வந்து பார்த்தீங்கன்னா குடிச்சிட்டு செத்து போயிட்டாருன்ற. இன்னொரு பி வாசு மகன் வந்து பார்த்தீங்கன்னா போதைக்கு அடிமையாயிட்டான்னு பேரை சொல்கிற. விவேக் கொரோனாவில் சாவல குடிச்சிட்டு தான் செத்தான்னு சொல்கிற. அப்போ கூல் சுரேஷ் வந்து குடிகார சுரேஷ்ன்னு சொல்கிற நீ. அப்போ இதுக்கெல்லாம் உனக்கு தைரியம் இருக்குது, ஆனால் Trisha பேரை சொல்கிறது மட்டும் தைரியம் இல்லை. காரணம் கேட்டால் வாங்கி தின்னுது. Trisha கிட்ட வாங்கி தின்னு மாமா வேலை பார்த்ததே நீங்கள் தானடா. அப்புறம் என்ன பின்ன பேசணும்னா எல்லாம் பேசுவோம், நாங்கள் எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கிறோம். இங்கே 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 யாரும் இங்கே தொடர் நடுங்கிட்டுலாம் யாரவே இல்லை. பேரை சொன்னால் நேரடியாக பேரை சொல்லு. மற்றவங்களாம் தலை காஞ்சி போயிருக்கடா அவனுக்கு. விவேக் தலை காஞ்சி போயிருக்கு, வடிவேல் குடிகாரன், கூல் சுரேஷ் குடிகாரன், இவங்கெல்லாம் குடிகாரன். இவன் இவன் Vijay மட்டும் யோக்கியனா சொல்லு? கரெக்டாக பேசணும். பேசணும் மற்றவங்களெல்லாம் நீங்கள் அசிங்கப்படுத்தலாம், ஆனால் இவர் வந்து நல்லவர், இவருக்கு மட்டும் சுகர் இருக்குது.
இல்லை சார்,
மற்றவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து குடிகாரங்க.
இல்லை சார், அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, மற்ற நடிகர்கள்லாம் வந்து குடிச்சிட்டு அந்தந்த இடத்துல கலாட்டா பண்ணியிருக்காங்க, ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க, அதனால குடிகாரன்னு உறுதிப்படுத்திடலாம். ஆனால் விஜய்க்கு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஒரு செய்தியாச்சும் வந்திருக்கு அப்படின்னு கேட்குறாருல.
டேய், எல்லாருக்கும் செய்தி வருதான்னு கேட்குறேன் நான். எல்லாரும் அடையார் கேட்டு ஓட்டில் போய் சண்டை போட்டுருக்காங்கடா. ஒரு சந்தர்ப்பத்தில் ஒன்று நடந்தது, ரைட்டு. இப்போ நான் கேட்குறேன், மயில்சாமி எங்கடா போய் சண்டை போட்டார்? குடிச்சிட்டு நீ போய் பார்த்த? மயில்சாமி எங்கே போய் குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த? கூல் சுரேஷ் குடிச்சிட்டு போய் எங்கே போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த? விவேக் எங்கே போய் குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த? எங்கே வந்து இவர் வந்து சக்தி தம்பி வாசுவோட பி வாசுவோட மகன் வந்து சண்டை போட்டாருன்னு நீ பார்த்த? அப்போ இவங்கெல்லாம் சண்டை போட்டவங்களா? இவங்கெல்லாம் குடிகாரன் உனக்கு எப்படா தெரிஞ்சது? அப்படி தான் எல்லாருக்கும் தெரிஞ்சது Vijay வந்து குடிகாரன் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா பரவலாக இன்றைக்கி வந்து பேசப்படுது. நீங்கள் என்ன தான் முழு பூசணிக்காய் சோத்தில் மறைச்சாலும் அது வெளியே வந்துடும். கத்திரிக்காய் கால் முளைச்சா கடத்தருக்கு வரும்னு சொல்லுவாங்க. அப்படி தான் இது. உங்கள் பவுஸ் என்னன்னு தெரியும், ஊருக்கே தெரியும். அவங்ககிட்ட கோல்டு காயின் வாங்கிட்டு அவன் காலை நக்கிட்டு பேசுகிறவங்கன்னு சொல்லிட்டு பேசுனா கரெக்டாக பேசணும், மற்றவங்களை இழிவுபடுத்தக்கூடாது. அவன் வந்து கூல் சுரேஷ் அவன் அடிமட்டத்துலேருந்து ஏதோ அவன் வந்து இன்றைக்கி ஒரு இன்றைக்கி டேட்டுக்கு வந்து அவன் தேட்டரில் போய் நின்னான்னா ஒரு பத்து பேர் கூடிடுறான். அவன் அவனுடைய உழைப்புலாம் அவன் திறமையெல்லாம் வரான். அவனை குடிகாரன் எப்படி சொல்லுவ நீ? நீ வேற சொல்லு, விமர்சனம் பண்ணு. அவர் அவர் சினிமா விமர்சனம் பண்ணது சரியில்லை அப்படின்னு சொல்லு.
அதெல்லாம் தப்பான வார்த்தை குடிகாரன்னு சொல்கிறது. நீ ரொம்ப நான் கேட்குறேன், இவ்வளோ பேசணும்லடா, நீ குடிச்சது இல்லையா நீ இது வரைக்கும்? நீ சொன்னியா? நீ நான் சொல்கிறேன், நெஞ்ச நிமிஷம் சொல்கிறேன், எங்கே வேணாலும் டெஸ்ட்டுக்கு நான் ரெடி. ஒரு துளி ஆல்கஹால் எடுக்க முடியாது. நீங்கள் டெஸ்ட்டுக்கு ரெடியா? நீ நீ உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நல்லா போதையில் இருக்கிறோம், உன் கண்ணாண்டெல்லாம் வீங்கி இருக்கு பார்த்தியா முதல்ல நீ? அதுக்கே அதை தெரியாமல் இருக்கிறது தான் சில நேரத்தில் கண்ணாடி போட்டுன்னு வர, அது ஊருக்கே தெரியும். எப்போவும் வந்து பார்வைக்காக இப்போ வந்து கண்ணாடி போடுறது வேறு, புரியுதா? உன் மூஞ்சி உன் முகரக்கட்டையை பார்த்தாலே தெரியும் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணாண்டு வீங்கி போயிருக்கோம். நீ மட்டும் இல்லை, உன் பீலா பிஸ்மிக்கும் தான் சேர்த்து தான் நான் சொல்கிறேன். உங்கள் ரெண்டு பேர் முகத்தையும் பாருங்கள், சக்திவேல் முகத்தையும் பாருங்கடா, க்ளீனாக சொல்லலாம் அவன் குடிகாரன் கிடையாது சக்திவேல், நீங்கள் ரெண்டு பேரும் குடிகாரனுங்க. உன் முகத்தை பார்த்தாலே தெரியும். நீ சொ இவ்வளோ பேசுற, நீ சொல்ல வேண்டியதான் நான் யோக்கியன், நான் இது வரைக்கும் குடிச்சதே இல்லை சொல்ல வேண்டிய சொன்னியா? நீ சொல்ல முடிஞ்சா? நீ ஊரில் இருக்கிறலாம் அவன் குடித்தான் இவன் குடித்தான், வடிவேலுக்கு வந்து குடிச்சதெல்லாம் அவன் பொண்டாட்டி ஊருக்கே கூப்பிட்டு போயிடுச்சு சொல்கிறீங்கள. தப்பாக பேசக்கூடாது, அடக்கி பேசுங்க. அவர் உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். டோட்டலாக உங்களுக்கு நீங்கள் பேசுறது எல்லாத்தையும் நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. சும்மா போகிற போக்கில் எல்லாரையும் அசிங்கப்படுத்துறது எல்லாரையும் அவமானப்படுத்துறதுன்ற அந்த வேலை வச்சுக்கூடாது. நீ இவ்வளோ யோக்கியனாக பேசுகிறல, எவ்வளோ விஷயம் எடுத்து பேச சொல்லட்டுமா நான்? இதே ஜான் ஆரோக்கியசாமி என்கிட்ட பேசியிருக்காரு, ஆறு மணிக்கு மேலே அவர் கம்யூனிகேட் பண்ண முடியலன்ட்டு. இதுதான் யதார்த்த நிலை, உண்மையை மறைக்கவே முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி உங்ககிட்ட பேசியிருப்பானா என்னையாச்சும்? என்கிட்ட மணிக்கணக்காக பேசியிருக்காரு. ஆறு மணிக்கு மேலே ஜான் ஆரோக்கியசாமி கம்யூனிகேட் பண்ண முடியாது, எந்த செய்தி அவருக்கு அமிச்சாலும் அவருக்கு ரீச் ஆகாது. அதனால தான் இன்றைக்கி வந்து நல்லா புரிஞ்சுங்கடா. முதல்ல இந்த பொண்டாட்டியை விட்டுட்டு யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பொண்டாட்டியும் பிள்ளையும் மறந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து தனிமையில் வாழணும்னு நினைக்கிறான், இல்லை வேறு ஒருத்தியோட வாழணும்னு நினைக்கிறான், அவன்லாம் வந்து போதைக்கு அடிமையானவன். இதுதான் ஃபேக்ட்டு. நல்லா இருந்தால் எப்படிடா பிள்ளைங்க விட்டு போவோம்? பொண்டாட்டி கூட விட்டு போகலாம்டா, பிள்ளைங்க விட்டு போகுமா? அப்புறம் பெற்ற பிள்ளைங்களை வந்து வெறுத்து ஒதுக்குதுன்னா என்ன அர்த்தம்? அவன் போதைக்கு அடிமையாக இருக்கிறான். அது மது போதையாக இருக்கலாம், பெண் போதையாக இருக்கலாம், ஏதோ ஒரு போதைக்கு அடிமையானவன் பொருள். அதான் பெத்த பிள்ளைங்களை விட்டு கூட பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் நடிகை கூட ஓடிடுறான், டான்ஸர் கூட ஓடிடுறான். எப்படி? இதுதான் காரணம். சும்மா போகிற போக்கில் இங்கே வந்து இங்கே எவனும் வந்து காதில் கடுக்கன் போட்டுல நீங்கள் பேசுறதுதான் தலையாட்டுறதுக்கு. திருச்சி சூர்யா சொன்னது இந்த விஷயத்தில் சரி, அவ்வளோதான். தப்புன்னு சொன்னால் நீ சொல்லு. சுகர் இருக்குன்ற அவனே சொல்லடா இன்னும் சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு. அவனுக்கு சுகர் இருக்கு எப்படி உனக்கு எப்படிடா தெரியும் சொல்லு? அதுக்கு ஆதாரம் இருக்கா? அவனுக்கு சுகர் இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு ஆதாரம் இருக்காடா உங்ககிட்ட? பேசுகிறப்ப என்ன வேணா பேசுறீங்க நீங்கள். ஏன்னா அவங்க அந்த அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் இருக்கானுங்களா, ஒரு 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 லட்சம் பேர் உங்கள் வீடியோ வந்து பார்த்துறான், ஒரு ஐம்பதாயிரம் பேர் பார்த்துட்றான். அதனால் வந்து நெகட்டிவ் பார்வை உள்ளவனும் பார்த்துட்றான். அதனால் உங்கள் வியூஸ் வருதுன்னு பேசுகிறீங்க நீங்கள். ஒருத்தர் பேசும்போது அவதூறாக பேசக்கூடாது. விவேக் இறந்தது உண்மையான காரணம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணால் தான் தெரியும். ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மாரடைப்பில் இறந்துட்டாருன்னு டாக்டர் டிக்ளேர் பண்ணாங்க, முடிஞ்சிருச்சு. அதே மாதிரி தான் இவர் மயில்சாமி அப்படி தான். இறந்து போனவங்களை போயிட்டு இப்போ வெக்கமாக மானலடா உங்களுக்கு, இறந்து போனவங்க போய் குடிகார குடியில் செத்தான்னு சொல்கிறீங்களா? அப்படின்னா உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது?
நீ எந்த ஆதாரத்தை வச்சு நீ அவன் வந்து குடியில தான் செத்தான், வந்து குடிச்சிட்டு செத்தான்னு சொல்கிற? இதுக்கு மேலே ஒரு கதை சொல்லலாம் தெரியுங்களா உங்களுக்கு? யாரோ ஒரு நடிகரம்மா, அவர் பேரை சொல்ல, அவர் வீட்டு அட்ரஸை தேடுறதுக்கு ஆட்டோவில் ஏறி உட்காந்து, வீட்டாண்டே ஆட்டோவில் ஏறி உட்காந்துனாராம். சுற்றி சுற்றி வந்து அவர் வீடே அவருக்கு தெரியாமல் போயிடுச்சான். அதுக்கப்புறம் ஒரு வீட்டாண்டை இறக்கி விட்டு போயிட்டாங்களாம். அது கடைசி வரைக்கும் அவன் பேர் யாருன்னு சொல்லவே இல்லை. யார் சொல்லுங்க சொல்லுங்க பார்க்கலாம். யார் தெரியுமா அது? அந்த நடிகர் வேறு யாரும் இல்லை, பீலா பிஸ்மி தான். அவரும் ஒரு படத்தில் நடிச்சிருக்கிறாரு. வீட்டாண்ட வந்து கிளம்பும்போது வீடே தெரியல அவருக்கு. அவர் வீட்டாண்டே எடுத்து போய் விடுன்னு சொல்லி ஆட்டோவில் ஏறி உட்காந்தான். எல்லாம் ஜோக்குக்கு தான்டா உதவும். நீ சொல்லும் போதே தெரியுது அது கதைன்ட்டு. அந்த கதை வந்து பீலா பிஸ்மிக்கு ஒன்றா பொருந்தும். என்னமோ ரெண்டு பேரும் குடிக்காதவனுங்க மாதிரியும்
இல்லை சார், பல நடிகர்கள் வந்து வீட்டுக்குள்ளேயே வந்து பெரிய பாரே வச்சு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டு.
எப்படி தான் உனக்கு தெரியும்? ரைட், நீ சொல்கிறத எடுத்துப்போம். பல நடிகர்கள் வந்து வீட்டிலேயே பார் வச்சிருக்காங்க, உனக்கு எப்படி தெரியும்? நீங்கள் சொல்லுங்கள். இப்போ டாஸ்மாக் பக்கத்தில் பார் இருக்குது, அது எல்லாருக்கும் தெரியும். இந்த இடத்துல போனால் ஒயின் ஷாப் இருக்குது, இந்த இடத்துல போனால் பார் இருக்குது, ஊரில் போகிற போகிற வரணும் கூட தெரியும் பார் வச்சுருக்கான் டாஸ்மாக்குன்னு. ஒரு நடிகர் வந்து வீட்டில் பார் வச்சது உனக்கு எப்படி தெரியும்? அப்போ கூட சேர்ந்து குடிச்சிட்டு அப்புறம் இப்போ வந்துட்டு கேட்டால் வந்து அவன் பார் வச்சுக்கிறான் இவன் பார் வச்சுக்கிறான்னா என்ன அர்த்தம்? நீங்களே சொல்லுங்கள். நீங்கள் சொல்கிற விஷயத்துல தான் நான் புரியுது. பல நடிகர்கள் வீட்டிலே பார் வச்சுருக்காங்க, ரைட், உனக்கு எப்படி தெரியும்? சேர்ந்து போய் குடிச்சா தான்டா தெரியும். அப்போ அங்கேயும் போய் ஓசி குடியும் குடிச்சிட்டு வந்து எப்படி இந்த சினிமா ரிவ்யூ வந்து ப்ரிவியூ ப்ரிவியூ ஷோக்கு போய் பார்த்துட்டு கவரை வாங்கிட்டு அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா மொக்க படம் அப்படின்னு பேசுகிறானுங்க இல்லையா? அதே மாதிரி தான் இதுவும் கூட அங்கே போய் குடிக்கவும் குடிச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்து ஒரு சினிமா நடிகர் வந்து அவர் வந்து வீட்டிலே பார் வச்சிருக்கிறாரு.
இல்லை சார், இந்த போதை வழக்கு வந்து தொடர்ந்து Srikanth, Krishna, தொடர்ந்து Trisha வோட முடிஞ்சு கடைசியாக Vijay வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்துருக்காங்க.
சார், Vijay கிட்ட போது எங்கே வருது ஒரே விஷயம் சார், நல்லா புரிஞ்சிடணும்.
அப்படிலாம் ஒன்றுமே இல்லை அப்படின்றாரு.
நேர்மையான காவல்துறையோட நடவடிக்கை இதில் நேர்மையாக இருக்கான்னு ஒன்று பாருங்கள். முதல்ல கைது செய்யப்படுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட பாரில் சண்டை நடக்குது, கைது பண்ணுறாங்க. அதோடைய தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் போலீஸ் காவல்துறை சார்ந்த நபர்களும் ரெண்டு மூணு பேர் கைது செய்யப்படுறாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக வந்து Srikanth கைது செய்யப்படுறாரு, அதுக்கப்புறம் ஸ்ரீகிருஷ்ணா கைது செய்யப்படுறாரு. அவங்ககிட்ட இருக்கிற தகவல்கள் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து Trisha வும் இதில் இருக்கிறாங்கன்ற மாதிரி ஒரு தகவல் இருக்குது. Trisha இந்த மாதிரி தகவல் வரும்போது Trisha வந்து பேசட்டும். நீ ஏன் மூணு எழுத்து நடிகை சொல்லி உருட்டிட்டு இருக்கிற? ஒன்று துணிச்சலாக சொல்கிறா. அந்த நடிகை Vijay பேரை சொல்கிறல்ல, கூல் சுரேஷ் பேரை சொல்கிற, மயில்சாமி பேரை சொல்கிற, எல்லாரும் பேரும் ஏன் Trisha ன்னு பேரை சொல்லு. வாங்கி தின்னுது. ஏன்னா அங்கே போய் காலை நக்கிட்டு தானே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாங்கி தின்னுருக்கீங்க. ஏன் பேரை சொல்ல மாட்டேன்ற? தைரியமாக பேரை சொல்கிறா. Vijay சொல்கிறல்ல, விஜய்க்கு ஃபிகர் இருக்கிறதே ஊருக்கே தெரியும். குடும்பமே ஏன்டா இல்லை, முதல்ல அது பேச சொல்கிறா. முதல்ல இவ்வளோ பேசுகிறல, சுகர் இருக்குதுன்னு சொல்லிட்டுல, அவங்க பொண்டாட்டி எங்கே, பிள்ளைங்க எங்கே? பொண்டாட்டி பொண்டாட்டி பிள்ளைங்க வந்து வெறுத்து ஒதுக்குதுங்க. அதிலே தெரிய வேணாமா?
போதையில் இருக்கிறவன் இந்த மாதிரி இந்த வந்து குடும்பத்தை கவனிக்காதவன் விட்டு தாண்டா பிள்ளைகள் வெளியே போகும். பொண்டாட்டி கூட கருத்து வேற்றுமையில் போகலாம் ஏதோ ஒரு காரணத்துக்காக. ஆனால் பெத்த பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்பனை வெறுத்து ஒதுக்குறதுக்குன்னா அப்போ என்ன காரணம்? இதை இதை தெரிஞ்சுக்க முதல்ல. இங்கே யாரும் யாருக்கும் எதிராக பேசணும்னு அவசியமே கிடையாது. நிறைய இருக்குது விஷயம், பேசலாமா? உன்னை விட நாலு மடங்கு தெரியும். குழந்தைங்களை பற்றி பேசக்கூடாதுன்னு நம்ம பார்க்குறோம். அது குடும்ப விவகாரம்ன்றதால ரொம்ப நம்ம உள்ள நுழையக்கூடாதுன்னு பார்க்குறோம். பேசட்டுமா நான்? உன்னை விட நாலு மடங்கு செய்தி தெரியும் எனக்கு. ஆனால் நம்ம அடங்கி இருக்கிறோம். அது தப்பு. இதெல்லாம் பேசுறது வந்து ஒரு ஒரு லிமிட் இருக்குது எல்லாத்துக்குன்ட்டு. நீ அடுத்தவனை குடிகாரன் பேசுவ, Vijay வந்து ரொம்ப நல்லவன் பேசுவியா? காரி துப்புறானுங்க பாரு, கமெண்ட்ல போய் பாரு. இங்கே எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குது சார், அடிப்படையில் ஒரு விஷயம் இருக்குது. சமூக பார்வைன்னு ஒன்று இருக்குது. Vijay மீது ஒரு பார்வை இருக்குது. அதே மாதிரி ஒரு கேட்டால் வந்து அஜித் மேலே ஒரு பார்வை இருக்குது, Kamal மேலே ஒரு பார்வை இருக்குது, ரஜினி மேலே ஒரு பார்வை இருக்குது. இந்த பார்வை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து சமூகம் முடிவு பண்ணுது இவன் யாருன்னு சொல்லிட்டு. உங்கள் மேலே ஒரு பார்வை இருக்குது, என் மேலே ஒரு பார்வை இருக்குது, அந்த புறம் அந்தணன் யாருன்ற ஒரு பார்வை இருக்குது, சக்திவேல் யாருன்னு ஒரு பார்வை இருக்குது, பீலா பிஸ்மி யாருன்னு ஒரு பார்வை இருக்குது. சமூக பார்வையை வந்து நீங்கள் சொல்கிறதுனாலாம் ஒன்றும் நடந்துடாதுடா. எல்லாருக்கும் தெரியும் Vijay யோட லட்சணம் என்னன்னு தெரியும். இவ்வளோக்கு வாய்க்கிழியே பேசுகிறீங்களா? தொண்டர்கள் வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. ஒரே ஒரு தகவல் இல்லை, ஒரு கை அசைவு இல்லை, ஒரு வந்து ஒரு ஒரு ஆடியோ வீடியோ கான்ஃபரன்சிங் இல்லை, ஒரு ஆடியோ கான்ஃபரன்சிங் பிறந்த நாளுக்கு இருக்கா? இவெல்லாம் ஒரு தலைவன், இவனுக்கு வேறு நீங்கள் முட்டு வேறு கொடுக்குறீங்க. நாயை தூக்கி வச்சு பார்த்தீங்கன்னா போஸ்ட் கொடுக்குறான், ஊரே காரி துப்பிட்டு இருக்கு. அதுக்காக தான் உங்கள்கிட்ட பதில் இருக்கா? சுகர் இருக்குன்னு, சுகரும் இருக்கும், நீ சொன்ன மாதிரி ஃபிகரும் இருக்குது. இதான் உண்மை. முதல்ல அது தெரிஞ்சுக்கோ. விஜய்க்கு வந்து சுகர் இருக்குது, சுகர் இருக்குன்னு இதை மூடி மறைக்க பார்க்குறீங்களா? விஜய்க்கு சுகரும் இருக்குது, ஃபிகரும் இருக்குது. இதான் உண்மை.
Thank you very much sir. Thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.